லாங் ஷாட் எடுக்கிறதுக்கு 9 நாள் ஆகுது. அது இல்லாம செட்டில் இருக்கவங்க எல்லாம் அத்தனை பேருமே இப்படி கட்டிப்பிடி அப்படி கட்டிப்பிடின்னு ஒரு புரட்டி எடுத்துறாங்க. ஒரே டயர்டா இருக்கு பாஸ். அதான்.
அவனுக்கு ஒரு ஆசை, இப்படி தீர்த்துக்கிறானுங்க. இதுல புதுசு புதுசு புது டைரக்டர் எல்லாம் வந்துடுறானுங்க. பாரு, உன்னுடைய கால் சீட்டுக்கு ஒரு டைரக்டர் அலையறான்.
ஹலோ பரந்தாமன், ஹாய் சந்திராதேவி.
ம், வாங்க டைரக்டர், வாங்க வாங்க.
Thank you. ஷூட்டிங்கில் தான் நாங்கள் உங்களை ஆட்டி படைப்போம். மற்ற நேரங்களில் எங்களை ஆட வச்சு பார்க்கறதே நீங்கள் தான்.
ஹலோ ராஜ், இன்னைக்கு நைட்டு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிடுறேன். சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க பேசி.